Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா gold saving tips தான் பார்க்க போகிறோம். ஜூன் அண்ட் ஜூலை மந்த்து எவ்வளோ நான் அமௌண்ட் சேவ் பண்ணேன், நான் சேர்த்து வச்ச அமௌண்ட்டில் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி நான் ஒரு நகை வாங்கியிருக்கேன், அந்த நகையை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சேவிங் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு லெவன் தௌசண்ட் வந்தது. ஜூன் அண்ட் ஜூலை மந்த் ரெண்டு மாதம் சேர்த்து எனக்கு லெவன் தௌசண்ட் பதினோராயிரம் வந்தது. அதை நான் எப்படி சேர்த்து வச்சேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மில்க், வெஜிடபிள், வாட்டர் இதிலெல்லாம் இருந்து நான் த்ரீ தௌசண்ட் சேவ் பண்ணியிருக்கேன். எப்படி என்னால் த்ரீ தௌசண்ட் சேவ் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத நான் ப்ரீவியஸ் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு மில்க், வாட்டர், வெஜிடபிள் இதில் வந்து த்ரீ தௌசண்ட் மிச்சம் பண்ண முடிஞ்சுது. தென் க்ரோசரி க்ரோசரி ஐட்டமில் தௌசண்ட். ஆக்சுவலி இது வந்து பெர் மந்த்துக்கானது. இப்போ ஜூன்னா ஜூன் மந்த்துக்கானது மட்டும், சரிங்களா? க்ரோசரி வந்து தௌசண்ட் மிச்சம் பண்ணியிருக்கேன். Shampoo, laundry things, bathroom cleaning things, then dish wash அந்த ஜெல்லு இதெல்லாம் வந்து நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவேன். ஸோ அதில் எனக்கு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து மிச்சமாச்சு. எப்போவுமே நான் ஆன்லைனில் எப்போ ஆஃபர் போடுறாங்களோ அப்போ தான் நான் அதை வாங்குவேன். நான் கடையில் போய் அமௌண்ட்டு ஜாஸ்தி கொடுத்து அப்படிலாம் வாங்க மாட்டேன். கரெக்டாக ஆஃபர் போடும்போது நான் அதை பார்த்துட்டே இருந்து ஆர்டர் பண்ணிடுவேன். ஸோ எனக்கு அதில் நல்ல லாபம் கிடைக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் என்னால் அதில் மிச்சம் பண்ண முடிஞ்சுது. இதோட டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்ததுங்க. Per month five thousand five hundred. அப்போ நான் ரெண்டு month June and July month ரெண்டு மந்த் எடுத்திருக்கேன். டூ மந்த்ஸுக்கு எவ்வளோ வந்தது அப்படின்னா லெவன் தௌசண்ட் வந்தது. ஜூன் அண்ட் ஜூலை மந்த்துக்கு சேர்த்து லெவன் மந்த் வந்தது. சாரி லெவன் தௌசண்ட் வந்தது. வெக்கேஷன் சேவிங்ஸ் அப்படின்னா மே மந்த்து நான் வந்து ஊருக்கு போயிருந்தேன். வெக்கேஷன், பசங்களோட வெக்கேஷனுக்காக நான் ஊருக்கு போயிருந்தேன். ஸோ அப்போது கொஞ்சம் ட்ராவல் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒரு ஃபோர் தௌசண்ட் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சது. ஏன்னா நான் மே மந்த்து ஃபுல்லாக எந்த ஐட்டம் எதுவுமே நான் வீட்டில் பர்ச்சேஸ் பண்ணல. மே மந்த்து ஃபுல்லாகவே நான் இங்கே இல்லை, ஊரில் தான் இருந்தேன். ஸோ அப்போ என்னால் ஒரு ஃபோர் தௌசண்ட் தான் மிச்சம் பண்ண முடிஞ்சது. டோட்டலாக என்கிட்ட ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருந்தது. ஆக்சுவலி இந்த ஜூலை மந்தோட லாஸ்ட்டில் எனக்கிட்ட ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருந்தது. ஃபிஃப்டீன் தௌசண்ட் வச்சு ஏதாவது வாங்கலாமே, ஜுவல் ஏதாவது வாங்கலாமே அப்படின்னு நான் போனப்போ gold ரேட் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. நான் வாங்கின gold வந்து ரெண்டு கிராம் இருந்தது. ரெண்டு கிராம் வந்து பதிமூணாயிரம் ரூபா. வேஸ்டேஜ் வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ், ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலு ரூபா. வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டுமே எனக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலு ரூபா வந்தது. ரெண்டையும் சேர்க்கும்போது பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ரூபா. இந்த அமௌண்ட்டுக்கு தான் நமக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க, இந்த அமௌண்ட்டுக்கு போட மாட்டாங்க. வேஸ்டேஜையும் சேர்த்து தான் நமக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ ஜிஎஸ்டி அமௌண்ட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நா நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. டோட்டல் அமௌண்ட் எனக்கு பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா வந்தது. அதை ரவுண்டப் பண்ணும்போது எனக்கு fifteen thousand three hundred pay பண்ண சொன்னாங்க. பதினஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா என்னை பே பண்ண சொன்னாங்க. ஸோ இந்த மந்த்து இந்த ரெண்டு மாதத்தோட சேவிங்ஸ் அமௌண்ட்டை வச்சு என்னால் இந்த ஜுவல் வாங்க முடிஞ்சது பதினஞ்சாயிரத்தி முந்நூறுரூபாய்க்கு. ஆக்சுவலி முந்நூறுரூபா பத்தலை, அதை நான் என் ஹஸ்பண்ட் கிட்டே வாங்கிக்கிட்டேன். ஃபிஃப்டீன் தௌசண்ட் வச்சு என்னால் ஒரு ஜுவல் வாங்க முடிஞ்சுது.
அது என்ன அப்படின்னா இந்த கம்மல் தான் வாங்கினேன். இது ஆக்சுவலி ரெண்டு கிராம். இது பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதான்னு தெரியல, ஒரு ஹார்ட் மாதிரி, அந்த ஹார்ட் மேலே ஒரு பூ இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் லீவ்ஸ் இருக்கும். இப்படி கொடி மாதிரி வந்து மேலே த்ரீ லீவ்ஸ், அதுக்கு மேலே ரெண்டு, அதுக்கு மேலே ஃப்ளவர் இருக்கும். கீழே ஒரு ட்ராப் மாதிரி இருக்கும். ரெண்டு கிராம் இந்த கம்மல் வந்து ரெண்டு கிராம். இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் இதை நான் எடுத்தேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் வந்து இதுக்கு ஜாஸ்தி தான். எயிட் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் இதுக்கு நான் வேஸ்டேஜ் கொடுத்துருக்கேன். வேஸ்டேஜ் அமௌண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். சே கொஞ்சம் ஆசையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கிட்டேன். நம்ம சேர்த்து வைக்கிற அமௌண்ட்லேயே இப்படி குட்டி குட்டி ஜுவல்ஸாக வாங்கினா நமக்கு வேஸ்டேஜில் நிறைய அமௌண்ட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போ நான் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா காயின்ஸாக வாங்கலாம், இந்த மாதிரி ஜுவல்லில் நம்ம வேஸ்டேஜ் போடாமல் காயின்ஸ் வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் மந்த்லி சேவ் பண்ணுற அமௌண்ட்லேருந்து குட்டி குட்டி ஜுவல்ஸ் வாங்கலாம், இல்லை காயின்ஸ் வாங்கலாம். எனக்கு வேஸ்டேஜில் நிறைய அமௌண்ட் போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ஜுவல் இல்லாமல் காயின்ஸாக வாங்கலாம். இப்போல்லாம் காயின்ஸ் வந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம், ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்லேருந்து இருக்குது. ஸோ நமக்கு நமக்கு நம்மளோட சேவிங்ஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம காயின்ஸ் கூட வாங்கி சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம். சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். கண்டிப்பாக எல்லாருமே சேவ் பண்ணணும். சேமித்து வச்சா மட்டும்தான் நமக்கு ஃப்யூச்சருக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட சேனலில் நான் நிறைய சேவிங்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸ் வீடியோவில் gold saving challenge மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். எல்லாருமே ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரியான வீடியோ தான் அது. ஸோ அந்த சேலஞ்ச் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னோடய வீடியோஸ், என்னோடய tips உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.